குழம்பிட்டு குழம்பிட்டு. சரி சரி. ஆ
கிளி பாத்தே, கிளி பாத்தே. மொழி பூங்கொடி.
நல்ல குஷியில் இருக்காரு.
யூகேலேருந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் 2 ஆஃப்ரிக்கன் கிரேயும் ஒரு கொக்கட்டும் இருக்குன்னு கால் பண்ணியிருந்தார். ஸோ அவர் அங்கே போனதால் அதை மெயின்டைன் பண்ண முடியலை வீட்டு ஆக்களுக்குன்னு. ஸோ நம்ம அதை கலெக்ட் பண்ணி அங்கேருந்து அதை என்ன பண்ணோங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ ஆஃப்ரிக்கன் கிரே கொக்கட்டோலாம் ரொம்ப பெரிய பேர்ட்ஸ்னால அதை கலெக்ட் பண்ணுறதுக்குன்னு நான் ஒரு பெரிய கேஜஸும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அவங்க வீட்டு வாசலில் ஒரு கருப்பு பூனை உட்காந்துருந்துச்சு. நம்ம ராகுலன்னா பூனை மாதிரி கத்தி அது கூட விளையாடிட்டு இருந்தார். நாங்கள் DNA கார்டும் கேட்டிருந்தோம். அப்போ அவங்க ஏதோ பிரிண்டட் வெர்ஷன் தான் வச்சுருந்தாங்க.
ஒரிஜினல் தான் தேவைப்படும்.
அது கொஞ்சம் நம்மளுக்கு 50-50 தான் இருந்தது. ஆஸ் யூஷுவலாக நம்ம ஜே யூஷுவலாக பேரண்ட்ஸ் அது வாங்குற நேரம் என் ஃப்ரெண்டு அவரும் சேர்ந்து வருவார்.
ஹாய்,
ஸோ இந்த தடவையும் வந்திருந்தார். நம்ம குழலோட வீட்டு ஃப்ரண்ட்டில் ஒரு African Grey வச்சுருந்தாங்க. அது அவங்க ஆல்ரெடி டேம் பண்ணி பழத்தவர். அவர் நல்லா பேசிகிட்டு இருந்தார் எங்களை கண்டதும்.
இந்தா இருக்கு ஒருத்தர். இவர் இது என்ன, இது இவங்களோட பெட்.
இதுல இன்னொன்று
இதில் இது மாதிரி ரெண்டு. ஷா
பேசி பார்க்கலாம்.
அவர் பேசுவாரா நல்லா?
நம்ம அவங்க பேக்யார்டுக்குள்ளால இருக்கிற அந்த கேஜஸுக்கு தான் போயிருந்தோம். நிறைய செய்திருந்திருக்காங்க ப்ரீவியஸ்லி. பட் இவங்க யூகே மூவ் அவுட் ஆனதால் எல்லாமே அப்படி ட்ராப் பண்ணி கூடுகளெல்லாம் அப்படியே டேமேஜ் ஆகி தான் இருந்தது நிறைய கூடுகள்.
ஓகே.
ஸோ அவரோட கசினும் என்ன செஞ்சுருந்தார், பேர்ட்ஸை கொடுத்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக ஒரு டாக்குமெண்டேஷனும் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தார். சைன் பண்ணிட்டு தான் கொடுப்பேன் அப்படின்ட்டு. ஸோ நம்மளுக்கு அது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை. நம்ம சைன் பண்ணிவிட்டு என்ன டீட்டெயில்ஸ், யார் வாங்கினா என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் அவர் சைன் பண்ணி கொடுத்துட்டு அவர் கேஷ் கேட்டிருந்தார். ஸோ நம்ம அதை கொடுத்துட்டு 3 பேர் இருக்கிறதால 3 கேஜ் எடுத்தால் நல்லோம் அப்படின்னு நானும் சொன்னேன். அவர் சொன்னார், ஒரு கேஜ் அவங்க முன்னாடி இருக்கிற அந்த ஆஃப்ரிக்கன் கிரேக்கு யூஸ் பண்ணுறது, 2ல் போட்டுக்க பாருங்க அப்படின்னாரு. சரி ஓகே, 2 ஆஃப்ரிக்கன் கிரே உள்ளே போட்டு போகலாம் அப்படின்ட்டு நானும் போயிட்டேன்.
இதில் போட்டோம்னா African Grey ரெண்டையும் கொக்கட்டுவாவுக்கு போடலாம். அப்படி செய்வோங்கண்ணா. ஸ்பேஸும் இஷ்யூ தான். வேறெல்லாம் கடைசியாக பார்த்துக்கொள்ளுங்க. பேசுவோம் அப்புறம் வருதுல. இதில் என்ன, இந்தா இருக்கு ரெண்டு African Grey. நீங்களா பேபி? Hi baby. யார் பேபி ஃபர்ஸ்டாக இருக்கிறாளா? மற்றவர பேர் என்ன?
மற்றவ சூட்டி.
சூட்.
ஓகே, இல்லை உள்ளே வச்சே பிடிப்போம். உள்ளே வச்சே கூட கொண்டு போயிட்டு பிடிப்போம்.
இந்த கொக்கட்டுவை பிடிக்கிற மிஷனுக்கு நம்மளை தனியாக அனுப்பிட்டாங்க. யாரும் வரல உள்ளுக்குள்ளே. அதில் சைஸை பார்த்த உடனே எவனும் வரமாட்டேன்ட்டான், அது கடிச்சிரும் அப்படி இப்படின்ட்டு. ஆனால் அது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தது. நம்ம இந்த நெட்டோட போகிற நேரம் லைட்டாக அது பயந்துருச்சு. ஹேண்ட் டைம் பேர்டு தான், நம்மளும் ஃபஸ்ட் டைம் ஹேண்டில் பண்ணுறோம், எதுக்கு வம்புன்ட்டு நானும் நெட்டால் தான் பிடிக்க ட்ரை பண்ணேன்.
குழம்பிட்டு குழம்பிட்டு. சரி சரி, ஆ ஆ ஆ ஆ அதை கடிக்கக்கூடாது, அப்படி ஓட்டை போட்டுருச்சு. டயர்ட் ஆகிட்டீங்களா பொடியன்? ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? டயர்ட் ஆகிட்டீங்களா?
கையாலே பிடிச்சி உள்ளே போட்டிருக்கலாம். ஒரு வேளை கடிச்சிருச்சுன்னா சம்பவம் ஆகிரும்.
ம், அவன் வந்ததுக்கு அவன் கல்ல, அவனுக்கு தெரியும் எப்படி வெளியே வரணும்னு.
நம்ம நெட்டை கொண்டு போய் பிடிக்கிற நேரம் அவ்வளோ கூத்தை காட்டிட்டு கூட்டில் இருந்து தலையை வெளியே நீட்டிக்கிட்டு இருக்காரு, தலையை தடவுங்க பாஸ்ன்ட்டு. நானும் தலையை தடவிக்கிட்டு இருந்தால் ரொம்ப சுகமாக இருந்திருக்கு போல் கொடுத்துட்டே இருந்தார்.
ம், இல்லை எதுவும் கலர் தான்றதை மட்டும் பார்த்துக்கிட்டு
ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, நான் அந்த ஆஃப்ரிக்கன் கிரேயோட கேஜுக்குள்ளே போயிட்டு அவனை பிடிக்கும் போது தான் கொடுத்தான். கொஞ்சம் சத்தம் காதில் சும்மா கொய்யின்னு இருந்துச்சு.
நீங்கள் அது உள்ளே போயிரு, வா, உள்ள போயிரு, உள்ளே போயிரு.
ஆனால் அவன் ரொம்ப கரைச்சல் பண்ணல. பிடிக்கிறதுக்கிட்ட வந்தோடனே அவனே அந்த கேஜுக்குள்ளே வந்துட்டான்.
அவனே உள்ளே போயிட்டான். ஓகே ஓகே சூட்டி, ஓகே சூட்டி. அவனாவே கூட்டுக்குள்ளே வந்துட்டான். பிடிக்கிற வரைக்கும்லாம் வெயிட்டே பண்ணல. நம்ம உள்ளே போயிட்டு பிடிச்சிருவோம். நோ ரிஸ்கீஸ்.
ஸோ ஒரு ஆஃப்ரிக்கன் கிரேயை பிடிச்சிட்டு நம்ம அடுத்த ஆஃப்ரிக்கன் கிரேயும் பிடிக்கலான்னு அடுத்த கூட்டுக்குள்ளே போனோம்.
கம்மியா பேபி, உள்ளே போ, உள்ளே போ பேபி, கோ இன்சைட். ஆ சரி, அப்படியே உள்ளே ஓடி. ஆ உள்ளே போ. என்ன அவனாவே போயிட்டான்.
ஆனால் என்ன சட்ட சிக்கல்னா, ரெண்டு பேரையும் ஒரு கூட்டில் போட்டது நம்ம ஒரு சின்ன சிக்கல் ஆகிருச்சு.
ஓகே, ஓப்பன் the door. ஒன்று மற்ற கொங்கோ, ஆனால் African Grey ஒன்று கொங்கோ டாக் கூட.
செப்பரேட் கேஜஸில் இருந்து பழகுனனால ஒரே கேஜில் விட்டுற நேரம் ஒன்று ஒன்று கொத்திக்க பார்த்துச்சு. ஸோ அது நம்மளுக்கு அப்படி கொண்டு போக முடியாதனால திரும்பவும் அந்த கேஜுக்குள்ளே விட்டு ஒருத்தரை திறந்து வெளியே எடுத்துட்டு அவர்கிட்ட இருந்து அந்த மற்ற ட்ராவல் கேஜை வாங்கி அதுக்குள்ளே போட்டுக்கிட்டேன்.
சொன்ன இன்னொரு கூப்பிட்றான்,
ஆனால் ஒரு விஷயம் மட்டும் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, இந்த ட்ராவல் கேஜை மட்டும் கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணிடணும் அப்படின்ட்டாரு.
ஸோ இவர் பேர் பேபி. இவர் வந்து நல்லா டேம்ட், நல்லா விசில்லாம் அடிச்சிட்டு இருக்காரு. இது நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் யூகேல இருக்கிறவர். அவருக்கு மெயின்டெனன்ஸ் இஷ்யூனால ஃபுல்லாக கொடுக்குறதாரு. இவர் வந்து பண்டி சல்ஃபா காக்கட்டூ, இவரும் டேம் தான். ஸோ இது ஒரு 4-5 இயர்ஸாக வளர்த்த ஆக்கள் எல்லாருமே. இவர் பேர் என்ன? சூட்டியா? ம், அண்ட் he is சூட்டி. இவருமே ஹேண்ட் டேம் தான்.
Hi Chooty. மூஞ்செல்லாம் ரெட் ஆகி இருக்கு, கோவத்தில் இருக்கிறீங்க. Baby hello.
நான் தூக்குனது ஏதோ தம்பிள் மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ ஹெவியாக இருந்தது. அந்த பாக்ஸ் பார்லாம் வச்சு கேஜ் பண்ணியிருந்தாங்க, ட்ராவல் கேஜை.
இந்த கூடு தம்பிள்ஸை தூக்குற மாதிரி இருக்கு. ஓ, கொண்டு போ.
ஸோ நாங்கள் அங்கேருந்து இந்த கேஜ் மூணு எடுத்துக்கிட்டு வெளியே வந்துட்டோம், நம்ம ஜே காரில் தான் கொண்டு வரதுக்கு.
வைக்கலாதே. லாஸ்ட் டைம் நம்ம ஜேடா காரில் தான் லோரிஸ் எல்லாம் கொண்டு போனோம்.
நாங்கள் யூஸ்வலாக போன தடவை 2 கூடு தான் கொண்டு போயிருந்தோம். இந்த முறை 3 கூடுனால கார் ஆல்மோஸ்ட் ஃபில் ஆகிருச்சு.
இது என்ன பேர்ட்? அது வந்து குழல் கூட விட்டு வெளியே வந்துருக்கு.
குழல் பேர்ட். குழல் பேர்டு அது.
ஸோ நம்ம காரை ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ அங்கேருந்து நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாப் எங்கன்னா நம்ம ஜே வீடு.
பிடிச்சிருக்கா?
ஜேயோட ரெண்டாவது பொண்ணு தேனு, அதை பார்த்தோன்னே ரொம்ப ஜாலியாகிட்டாங்க. அவங்களுக்கு இப்போ ஒரு 1.5 வயசு. இப்போ அவங்களே இவங்க கூட ரொம்ப நல்லா அழகாக இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
இன்னொன்று இதோ.
சும்மா தான் இருந்துச்சு. நானே கையால் பிடிச்சி தான் கூட்டில் விட்டேன்.
ஆமாமா.
சும்மா தூக்கி தான் வச்சேன் அவளுக்கு.
மியா சொல்லுங்க.
பேசிக்கிட்டு எடுக்கிறது
ஹாய் பேபி.
கதை
தமிழா?
கூட எல்லாம் கத்தி காட்டுது.
ஆ
அது சொல்லு, அது சொன்ன.
கிளி பாத்தே, கிளி பாத்தே, கிளி பாத்தே.
கிளி பாத்தியா? பார்த்தேன், அது கிளிகிட்ட போய் பாருங்க.
புடிக்க முடியுது.
எல்லாமே
அம்மா.
ஹலோ ஹலோ, சொல்லுங்க ப்ரோ. ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று எடுத்து அனுப்புறேன். ஆ, சன்கானியர் கிரீன் சிக் அதெல்லாம் இருக்குது. சன்கானியர் இருக்குது, நிறையவே இருக்குது.
ஸோ ஒரு கொஞ்ச நேரத்தில் இவங்களும் என்ன பண்ணாங்க, காரில் ஏறி உட்காந்துட்டாங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஏறி அது கூட இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. ஒன்று ஒன்றா கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களும் ஏதாவது சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
மொழி பூங்கொடி பாதி போச்சு பேசுது.
அவர்கிட்ட கேளுங்க ஏதாவது பாட்டு படிப்பாரான்னு.
பாட்டு தெரியுமா?
இதாவது பாட்டு படிப்பீங்களா? பாட்டி வா வா வா.
ஸோ அந்த African Grey ஹாய் பேபி என்று சொன்னதும் குழல் ஷாக் ஆகிட்டாங்க.
ஹாய் பேபி.
அவங்க எதிர்பார்க்கல இவர் பேசுவாருன்ட்டு.
Baby, hi baby.
So அங்கேருந்து நம்ம ஒரு டுக் டுக்கில் ஏறி எக்ஸோபேட்டை நோக்கி கிளம்பிட்டோம். ஸோ அங்கே கொண்டு போகிற நேரம் 3 கேஜையும் மடியில் தூக்கி வச்சு அப்படி தான் கொண்டு போக வேண்டியதாக போயிடுச்சு.
டம்பல் மாதிரி இருக்குது, வா போ.
ஆளுக்கு ஒரு கேஜ் எடுத்துக்கிட்டு நம்ம உள்ளே போயிட்டோம் எக்ஸோபேட்டுக்குள்ளே.
Matti, come here. எந்த கொடுக்க போடுவோம்?
இவரை போடும் அங்கே இதில்.
இதுலையா? ஓகே.
நாங்கள் என்ன பண்ணோம்னா அவங்கள திரும்ப பிடிச்சி காலில் ரிங்கையும் மாட்டி இன்னொருக்காவும் DNA test பண்ணோம். ஏன்னா இப்போ நமக்கு அவங்க கொடுத்துருக்குற DNA ரிசல்ட்டில் வந்து நம்ம யூஸ்வலாக எடுக்கிற இடம் இல்லை ஃபஸ்ட்டு, அடுத்தது ப்ராப்பரான DNA card இருக்கலை, சும்மா அவங்க பிரிண்ட் இது ஒன்று தான் வச்சுருந்தாங்க. அதனால் நம்ம அவங்களோட DNA test வந்து அகெயின் போட்டோம், சும்மா ஒரு டபுள் செக்குக்காக தான். ஸோ நம்ம அவரை விட்டோம். அவர் வந்து இனி ஃபுல் டைம்னால அவர் வந்து பயமும் இல்லை, அழகாக வந்து ஏறி உட்காந்து சும்மா நம்மளை பார்த்து பேசிக்கிட்டு இருந்தார். நெக்ஸ்ட்டு நம்ம African Grey ரெண்டையுமே பிடிச்சி செக் பண்ணுறதுக்கு யோசித்தோம். நம்மக்கிட்ட ஒரு கஸ்டமர் வார நேரம் DNA கார்டோட கொடுக்குறது நமக்கும் கன்வீனியன்ட், அவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஃபெதர் சாம்பிள்ஸ் எடுத்து நம்ம பேக் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துலேயே வேறு பேபி நம்மளை கூப்பிட்டுட்டு இருக்காரு, வாங்க விளையாடுவோம் அங்கிள்ன்ட்டு. இப்போ நானும் தலையை தடவிட்டு வாங்க வெளியேன்னு சொன்னால் அவர் வந்துட்டார். அவருக்கு அந்த கடிக்கிறதோ இதோ பயமோ அப்படிலாம் எதுவுமே இல்லை. அன்னைக்கு தான் கொண்டு வரேன் ஈவினிங் கையில் கூப்பிட்டா உடனே வந்து ஏறிட்டார்.
சரி வா, நீ baby வா. Step up baby, step up, step up. Ah, good boy, good boy. Hi baby.
அவர் நம்ம கையில் ஏறினதுலேருந்து அங்கேயும் இங்கேயும் மூவ் பண்ணுறதும் நடக்கிறதுமா தான் இருந்தார் ஒழிய நம்மளை விட்டு போகிறதுக்கெல்லாம் அவருக்கு எந்த எண்ணமும் இல்லை. ரொம்ப குஷியாகிட்டார். நம்மளை கண்ட உடனே விசில் அடிச்சுக்கிட்டு சத்தத்தை போட்டுக்கிட்டு இருந்தார். அவருக்கு இறங்குறதுக்கு விருப்பமே இல்லை.
Hi
அவரை இறக்குறதே ஒரு பெரிய வேலையாகிருச்சு. நம்ம கூட ஏறி சுற்றி, ஏன்னா ஒரு 6-7 மந்த்ஸாக அவங்க யார் கூட இன்ட்ராக்ஷன் இல்லாமல் ஒரு தனியாக ஒரு கேஜில் இருந்துட்டாங்க.
hi.
ஆல்ரெடி நம்ம கடையில் இருந்த ஒரு African Greyயோடையும் அவர் மெல்ல இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்புறம் நம்ம ரசாக்கண்ணா கையிலையும் ஏற்றி விட்டோம். அவர் கூடயும் ஜாலியாக கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தார். அவங்க பொண்ணு ஸ்பெஷலாக அன்னைக்கு பார்க்குறதுக்குன்னே வந்திருந்தாங்க. இப்போ 2 கிரேயும் வருது, ஒரு கொக்கட்டும் வருதுன்றதும் நம்ம vlogs videos எல்லாம் பார்த்துருக்காங்களாம்.
நல்ல குஷியில் இருக்காரு.
அப்போ ஸ்பெஷலாக vlogsக்காகவே ரெடியாகி வேறு வந்திருக்காங்க. சின்ன சின்ன குட்டீஸ் எல்லாம் நம்ம வீடியோ பார்க்குறதும் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. நம்ம இந்த தேர்ட் பேர்டுக்கும் DNA sample எடுத்துக்கிட்டோம். ஸோ நான் யோசித்தேன், சரி நம்மளும் ஒரு African Grey இந்த முறை எடுத்துக்குவோம் அப்படின்ட்டு நான் இதில் ஒருத்தர் எடுத்துக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பார்க்கலாம்.
இந்த முறை எடுத்தால் 3 பேர்ட்ஸோட ஃபெதர் சாம்பிள்ஸும் இருக்குது நம்ம DNA போடுறதுக்காக. இந்த இருக்கு நம்மளோட கொக்கட்டுவோட சாம்பிள். இப்போ இவரை நாங்கள் இன்னொரு ரீசெக் DNA போட போகிறோம். இவர் நமக்கு மேலேன்னு தெரியும், பட் அகெயின் ரீசெக்குக்காக திரும்ப DNA போட போகிறோம். இந்த அருக்கு 93 இவரோட ரிங் நம்பர் நம்மளோட பேபியோடது. ஸோ இவரும் செம்ம ஹேண்ட் டைம், கையை வச்சா கடிக்கவே மாட்டார். Hi baby, hi baby, அந்த மாதிரி செம்ம டேம்பான ஒருத்தர். இவர் நல்லா பேசுகிறாரு, விசில் அடித்து பேர் சொல்லி அப்படிலாம் செய்கிறாரு. மூணாவது 113 வந்து நம்ம வளர்க்க போகிற ஆஃப்ரிக்கன் கிரேயோடது. 3 பேர் சாம்பிளை நம்ம அனுப்பி டபுள் செக் பண்ணிக்க போகிறோம் DNA wise. நம்ம இப்போ வேற ஒரு இடத்துல DNA போட்டிருக்காங்க, நம்ம யூஸ்வலாக போடுற இடம் இல்லை. ஜஸ்ட் ஃபார் டபுள் செக் நம்ம அகெயின் பண்ண போகிறோம். ஸோ கொடுத்துருவோம். நம்ம லாஸ்ட் டைம் கொடுத்த டிஎன்ஏஸுக்குரிய கார்ட்ஸ்
இது நீங்கள் லாஸ்ட் டைம் கொடுத்த DNA cards.
இதில் எங்களோட பைனாப்பிள் கார்னியர் நம்மகிட்ட இருந்த 3 பேர்லையும், நம்ம எடுத்த 2 ரெயின்போ லோரிஸோடதையும், நம்மகிட்ட இருக்கிற கிரிம்சன் பெலி அவர் மேல் தான் வந்திருக்காரு. நம்ம இவருக்கு ஒரு ஃபீமேல் தேடி எடுக்கிறதுக்கு. ஸோ பார்த்துக்கலாம். நம்மக்கிட்ட ஒரு ஹேண்டைம் சைஸ் சன்கானியர் குஞ்சு ஒன்றும் இருக்குது. இது என்னன்னா நம்மளோட எக்ஸோபேட் ஃபார்மோட பொரிச்ச ஒரு குஞ்சு. நம்மக்கிட்டே பொரிச்ச குஞ்சு. டிஎன்ஏனும் போடலை, கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் டிஎன்ஏயும் போட்டு கொடுக்குறோம். யாரும் அதுக்கு முன்னே தேவைன்னா சொல்லுங்கள், அவைலபிளாக இருக்குது. ஹாய் பண்டி, மாட்டிக்கா மாட்டிக்கா.
ஸோ இந்த கொக்கட்டு வந்து என் கூட நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. பட் இந்த மாதிரி நமக்கு பட்ஜெட் ஒத்துழைக்கல, அதனால் இவரை கொடுக்க போகிறோம். இவர் எக்ஸோபெட்டில் தான் இருக்கார். யாருக்காவது வேணும்னா இவரும் அந்த African Grey பேபியும் கரண்ட்லி இருக்கிறாங்க. யாருக்கும் விருப்பம்னா வாங்கிக்கலாம். அப்படியே அந்த ஃபாலோவும் சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
So until next video, tata, bye bye.